வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. சிவாஜி படங்களில் நாகேஷ் செய்த அளப்பறை காட்சிகள். சவாலே சமாளி படத்தில் நாகேஷ் செஞ்ச அளப்பறை கொஞ்சம் நஞ்சமா என்ன? ஒரு வகையில் காமெடி மாதிரி நடிச்சிருந்தாலும் கூடவே பார்க்கறவங்க யோசிக்க முடியாதபடி வில்லத்தனத்தையும் சேர்த்தே செஞ்சிருப்பாரு நாகேஷ். தடுக்கி விழுந்தா பஞ்சா அடிச்சு தள்ளியிருப்பாரு. பண்ணையாரா வர்ற பகவதிக்கும் சிவாஜிக்கும் இடையில புகுந்து கேம் ஆடுவாரு. அதை சொல்லணும். பஞ்சாயத்துல தேர்தல் ஒப்பந்தம் எழுதின பின்னால சிவாஜி கேட்பாரு, நான் தோத்தா இந்த ஊரை விட்டே போயிடணும்னு சொன்னீங்க, பண்ணையாரு தோத்தா என்ன செய்யறதுன்னு. இடையில புகுந்து நாகேஷ் அப்படி இப்படின்னு பேச்சை வளர்த்தி கடைசியா ஒரு திரிய குளிச்சு போடுவாரு. பண்ணையாரு தோத்தாருன்னா அவர் பொண்ணை கட்டி கொடுங்கன்னு கேட்ப போல இருக்கே அப்படின்னு அடிச்சு தூக்கிடுவார். அந்த ஒரு வரி வசனத்தை வச்சுதான் சவாலே சமாளி படமே. அந்த டைமிங் ரைமிங்னு நாகேஷ் வசனங்களை வகுத்துல புகுத்தி தன்னோட பாணியில விளையாடி இருப்பார். பண்ணையாறு தோத்த செய்தியை கேட்டதும் மனுஷ அந்தரத்துல துள்ளி குதிச்சு அட்டகாசம் பண்ணிடுவார். மாணிக்கத்தை, அதாவது சிவாஜியை ஜெயிக்க வச்சது நான் தாண்டான்னு பஞ்ச் அடிச்சு அதகலம் பண்ணிடுவார். சகுனி ஆட்டம்னா இந்த கேரக்டரை தான் சொல்லணும். சின்ன பண்ண சிங்காரமா நாகேஷ் பகட்டா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அடிச்சு துவைச்சு போட்ட கேரக்டர் இது. யாராச்சும் மறுக்க முடியுமா? எட்டனா எலுமிச்சம்பழத்தை வச்சுக்கிட்டு எல்லாரையும் ஏதும் பேச முடியாதபடி செஞ்ச வைத்திய காமெடின்னு சொல்றதா வில்லன்னு சொல்றதா? நாகேஷ் காமெடி டயலாக் பேசுறப்போ நாகேஷ் அடிச்சு தள்ளுற அந்த டைமிங்கான காமெடிக்கு சட்டுன்னு ரியாக்ஷன் கொடுக்கறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அந்த அளவுக்கு ஸ்பீடா இருக்கும். ஒரு சீனில் சிவாஜி மரியாதையா போயிடும்பார் நாகேஷை பார்த்து. மரியாதையா, அதை பத்தி எனக்கு என்ன கவலைப்படுறதே இல்லைம்பார் நாகேஷ். இந்த ஒரு வரி வசனமே படத்துல அவரோட கேரக்டர் என்னன்னு சொல்லிடும். படத்துல நாகேஷ் சி கே சரஸ்வதி வர்ற காட்சிகள்ல சரஸ்வதியை கலாய்க்கிறதுல பட்டு பட்டுன்னு அடிச்சு தள்ளுவாரு. கடைசி சீனில போலீஸ் அரெஸ்ட் பண்றப்ப கூட முன்னாலேயே எதிர்பார்த்தேன் நீங்க லேட்டுன்னு ஒரு வெடி கமெண்ட்டை எடுத்து அடிச்சு விடுவார். மனுஷன் அலட்டிக்காம அளப்பறைய படம் பூராவும் செஞ்சிருப்பார். ஜெகஜகான்னு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு பேசுற டயலாக் எல்லாம் தர டிக்கெட் மாதிரி இருந்தாலும் ஹை கிளாஸ் ஆடியன்ஸும் ரசிச்ச காமெடி சீனுங்க இதெல்லாம். நாகேஷோட திரைப்பட வாழ்க்கையிலும் சரி, தமிழ் சினிமா காமெடி வரிசையிலும் சரி, இந்த சினிமாவோட காமெடி சொல்லாம இருக்கவே முடியாது. திருவிளையாடல் சினிமா தான் அது. அந்த தர்மிக் கேரக்டரை அனாயசமா செஞ்சிருப்பார் நாகேஷ். சிவபெருமானா வர்ற சிவாஜி செந்தமிழ்ல பேச தர்மியா வர்ற நாகேஷ் லோக்கல் பாஷையில அடிச்சு தூக்கி இருப்பார். இந்த காட்சியில பேசுற ஒவ்வொரு வரியையும் சிக்ஸர் போரா அடிச்சு தூக்கி இருப்பார். இந்த சீனில சிவாஜி பேசுற ஒரு வசனமா, என்னிடம் வா நான் பார்த்துக் கொள்கிறேன் அப்படின்னு சிவபெருமானா வர சிவாஜி நாகேஷ் கிட்ட சொல்லுவார். அதுக்கு நாகேஷ் ஒரு பஞ்ச் அடிப்பார், எங்கெங்க வீங்கி இருக்குன்னா அப்படின்னு. மொத்த தியேட்டரும் விழுந்து விழுந்து சிரிச்ச சீனுக எல்லாம்.
அரச சபையில நக்கீரனை நக்கலா கேட்கறதாகட்டும், சிவபெருமான் கிட்ட இடக்கு மடக்கா பேசுறதாகட்டும்னு ஏக ரகலை பண்ணியிருப்பாரு நாகேஷ். நாகேஷ் இந்த சீனில் பேசின பல வசனங்களைத்தான் இன்னைக்கு ரொம்ப பேர் மீம்ஸா யூஸ் பண்றாங்க. எல்லா காலத்துக்கும் பொருந்துற மாதிரி அந்த வசனங்கள் இருக்கும். நவராத்திரி படத்துல நாகேஷ் செஞ்ச பூசாரி வேஷமும் நாகேஷ் பண்ணின அளப்பறையான ஒரு வேஷம்தான். சாவித்திரிக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லி நாகேஷ் பண்றதெல்லாம் அட்டகாசம்தான். விவசாயியா வர்ற சிவாஜி வெகுளித்தனமா இருப்பார். ஆத்தா வந்து அருளாட்டம் ஆடி முடிச்சதும் சிவாஜி கிட்ட தனக்கு தேவையானதை மட்டும் கேட்டு கேட்டு நாகேஷ் பண்ற சேட்டைகள்ல காமெடி கலக்கலா இருக்கும். நாடி பாக்குறதுக்காக சாவித்திரியோட கையில துண்டை போட்டு இழுப்பாரு. சாவித்திரியோ வெடுக்குன்னு கையை இழுத்துக்குவாங்க. சாவித்திரியோட கை துண்டுல இல்லைன்னு தெரியாம நாகேஷ் என்ன ஒன்னையுமே காணாம்பார். பக்கத்துல இருக்கிற சிவாஜி யோ கை அங்க இருக்குயா அப்படிம்பார். அதே காட்சியில ஆத்தா அஞ்சோ பத்தோ தர சொல்லிச்சு தரலையான்னு நாகேஷ் கேட்க அப்பப்பதானே அப்படின்னு சிவாஜி வெகுளியா பதில் சொல்றதும் காமெடி பட்டாசா இருக்கும். அன்னையிலம் படத்துல நம்பியாருக்கு மகனா வருவார் நாகேஷ். படத்துல லூசுத்தனமான கேரக்டர் அவருக்கு. ஒரு சீனில கையில வச்சிருக்கிற கண்ணாடி டம்ளரை நடுங்கிக்கிட்டே கீழே விட்டுருவார். கண்ணாடி டம்ளர் உடஞ்சி செதறும் அப்படின்னு நினைக்கிறப்போ மேல இருந்து வலது கை நழுவுன டம்ளரை அப்படியே கீழே இருக்கிற இடது கையால லாகவமா புடிச்சு உடையாம பாத்துக்குவார். திக்குன்னு வந்து போற ஷாட்டு அது. மனுஷன் அனாயசமா செஞ்சிருப்பாரு அந்த ஷாட்டை. அதே மாதிரி வீட்டு வாசல நாய் துரத்த பயந்துகிட்டு பைப் லைனை புடிச்சுக்கிட்டு சட்டுன்னு மாடிக்கு போயிருவார். வீட்டுக்குள்ள போனதும் நிழலை பார்த்து பயந்துகிட்டே நின்னுகிட்டு இருப்பார். சட்டுன்னு பீரோ மேல தாவி உட்கார்ந்துக்குவார். இதெல்லாம் சட்டு சட்டுன்னு பண்ணி முடிச்சிருவார். அந்த ஸ்பீடு அதை சொல்லணும். இப்படி இந்த படத்துல நாகேஷ் பண்ற லூட்டுகள் எல்லாம் காமெடி ரவுசா இருக்கும். கலாட்டா கல்யாணத்துல சிவாஜியும் நாகேஷும் அடிக்கிற கூத்து படம் முழுவதும் இருக்கும். சிவாஜியோட அன்னை இல்லத்துல முரடனா வர்ற செந்தாமரகிட்ட உன்னை புரட்டி எடுக்க வந்திருக்கோம்னு மிரட்டுறார் நாகேஷ். இவன் தான் சொன்னான்னு கைய சிவாஜி பக்கம் காட்டிடுவார். இப்படி சின்ன சின்னதா பட்டு பட்டுன்னு கேப்பு கிடைச்ச இடத்துல எல்லாம் ரைமிங்கா டைலாக் அடிச்சு கிளப்புவார். விகடன்ல வந்த ஃபேமஸான காமெடி கேரக்டர் கதை துப்பறியும் சாம்பு. இந்த கேரக்டரை மோட்டார் சுந்தரம் பிள்ளையில செஞ்சிருப்பார் நாகேஷ். இந்த படத்துல நாகேஷ்க்கு மட்டும் அஞ்சாறு காமெடி ட்ராக் இருக்கும். எதையோ கிறுக்குத்தனமா பண்ண போய் கடைசியில எதையோ கண்டுபிடிக்கிற மாதிரி காமெடி ட்ராக்குகள் இருக்கும். சிவாஜியோட முக்கியமான இந்த படத்துல நாகேஷுக்கு தனி காமெடி ட்ராக் அமைஞ்சது நாகேஷுக்கு கிடைச்ச நல்ல வாய்ப்புன்னு தான் சொல்லணும். ஊட்டி வரை உறவு படத்திலேயும் நாகேஷோட காமெடி சீனுங்க நல்லா அமைஞ்சிருக்கும். நாகேஷோட குடைச்சல் தாங்காம சிவாஜி அவர் அப்படியே தூக்கி அலமாரி ஆணியில மாட்டி விட்டுடுவார். மிரட்டலா வர்ற சீனில காமெடியா முடிச்சிருப்பார் நாகேஷ். மூன்று தெய்வங்கள் படமே ஃபுல் காமெடி படம் தான். சிவாஜி, முத்துராமன், நாகேஷ் மூணு பேரோட காமெடியில படம் பெரிய அளப்பறையா இருக்கும்.
சிவந்தமன் படத்துல சிவாஜி சுடுற மாதிரி ரிஹர்சல் சீனு வரும். சிவாஜி நாகேஷை பார்த்து டம்மி துப்பாக்கியால சுடுவார். துப்பாக்கி சத்தம் வரும். அப்படியே நாகேஷ் அதிர துடிச்சு கீழே துள்ளி விடுவார். சிவாஜி எந்திரடான்னு சொன்னதுமே சட்டுன்னு எந்திரிச்சு ஸ்பீடா ஓடி குளத்துல ஜம்ப் அடிச்சு பாய்வார். இது நாகேஷ் பண்ணின ஒரு காமெடி சீனா இருந்தாலும் இதை ஒரு ஆக்ஷன் சீனுன்னே சொல்லலாம். கடைசி காட்சியில திவானோட அரண்மனையில அவர் நடுங்குற மாதிரி சீனுக எல்லாம் சீரியஸான காட்சிகளையும் நம்ம சிரிக்க வச்ச காட்சிங்க. சிவாஜியோட அறுபத்தஞ்சு படத்துல நாகேஷ் நடிச்சிருப்பாரு. இதுல எங்க ஊர் ராஜா, வியட்நாம் வீடு, கல்தூன் படங்கள்ல சிவாஜியோட மகனாக நடிச்சிருப்பார் நாகேஷ். நாகேஷ் தன்னோட திறமையால சிறந்த காமெடி நடிகர்னு பேர் வாங்கி இருந்தாலும் அதை விட நல்ல பேரும் புகழும் நாகேஷ்க்கு வாங்கி கொடுத்த படங்களை சொல்றப்ப சிவாஜியோட அவர் நடித்த படங்களை தான் முதல்ல சொல்ல முடியும். சிவாஜி நாகேஷ் நடித்த படங்க நான் வணங்கும் தெய்வம், குங்குமம், ரத்த திலகம், அன்னை இல்லம், பச்சை விளக்கு, புதிய வரவை, முரடன் முத்து, நவராத்திரி, பழனி, அன்புக்கரங்கள், சாந்தி, திருவிளையாடல், நீலவானம், மோட்டார் சுந்தரம், சரஸ்வதி சபதம், செல்வம், கந்தன் கருணை, பேசும் தெய்வம், தங்கை, பாலாடை, திருவருட்செல்வர், இருமலர்கள், ஊட்டி வரை உறவு, திருமால் பெருமை, கலாட்டா கல்யாணம், ஏன் தம்பி, தில்லானா மோகனாம்பாள், எங்க ஊர் ராஜா, தங்கச் சுரங்கம், காவல் தெய்வம், அஞ்சல் பெட்டி ஐநூத்தி இருபது, தெய்வமகன், திருடன், சிவந்தமன், வியட்நாம் வீடு, எங்கிருந்தோ வந்தால், சொர்க்கம், இருதுருவம், தங்கைக்காக, குலமா குணமா, பிராப்தம், சுமதியின் சுந்தரி, சவாலே சமாளி, தேனும் பாலும், மூன்று தெய்வங்கள், பாபு, தர்மம் எங்கே, வசந்த மாளிகை, கௌரவம், எங்கள் தங்க ராஜா, மன்னவன் வந்தானடி, டாக்டர் சிவா, உனக்காக நான், சத்யம், உத்தமன், சித்ரா பௌர்ணமி, இளைய தலைமுறை, நாம் பிறந்தவன், தியாகம், அமரகாவியம், கல்தூண், மாடி வீட்டு ஏழை, மோகன புன்னகை, படிக்காதவன், நட்சத்திரம். இதெல்லாம் சிவாஜி நாகேஷ் நடித்த படங்க. எல்லா படத்துலையும் காமெடியில் அலப்பற பண்ணியிருந்தாலும் தியாகம், தீபம், உனக்காக நான் படங்கள்ல நாகேஷ் பண்ணின குணச்சித்திர வேஷங்களும் நாகேஷ்க்கு கிடைச்ச நல்ல வேஷங்க. நாகேஷா இதுன்னு சொல்ற மாதிரி தியாகம் படத்துல முஸ்லீம் வேஷத்துல கண்கலங்க நடிச்சிருப்பார் நாகேஷ். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் நாகேஷோட அலப்பறைய சிவாஜி படங்கள்ல.